சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மகிமைக்கும் கனத்துக்கும் பாத்திரரும் மகிமையின் மேகமாக நம்மை மூடி நிரப்பி நடத்தி செல்கிறருமாயிருக்கிற நம்முடைய அன்பு தகப்பன் தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி விடுதலையின் சத்தியத்தின் மூலமாய் நம்முடைய வாழ்க்கை மறுரூபமாகுதல், மறுரூபத்தின் நோக்கமாக நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற இலக்கை நாம் பிடித்து கொண்டு அந்த இலக்குக்காக நாம் முன்னோக்கி செல்லுகிற தரிசனத்தை புதுப்பித்துக் கொள்கின்ற காரியத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரத்தினுடைய 1-2 வசனங்களில் இருக்கிற ஒரு குறிப்பை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மாம்சத்திலே பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். இந்த வசனங்கள்லாம் நம்ம கொடுக்குற ஆலோசனை என்ன? இன்னைக்கு பாவத்தை குறித்து பேசக்கூடாதும்பாங்க, பாவத்தை குறித்து எதுக்கு நீங்கள் சுட்டி காமிக்கிறீங்க, அதெல்லாம் அவங்க தானாகவே வரும்பொழுது நமக்கு அதை குறிச்செல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வசனத்தில் இவ்வளோ வெளிச்சங்களை கர்த்தர் எழுதியிருக்கிறார். அப்போது கிருபை என்ற வெளிச்சத்துக்குள்ளே வந்திருக்கிற நமக்கு பாவத்தின் மீது ஜெயம் எடுக்கிற ஒரு சத்தியம், ஜெயம் எடுக்க துணை செய்கிற ஆலோசனை, விடுதலையின் மூலமாய் தேவன் நமக்கு செய்கிற ஒரு நன்மைகளை குறித்த அந்த பக்கத்தை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்தவோ ஒதுக்கவோ, அப்படி பேசினால் அது தவறான உபதேசம் என்று சொல்லி அவர்களை விட்டு மக்களை திசை திருப்பி குழப்பவோ கூடாது என்பதை நடுநிலையோடு சொல்ல விரும்புகிறேன். கிருபையினாலே பாவ மன்னிப்பு வருகிற உண்மைதான். ஆனால் பாவத்தை விட்டு ஓய்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கை வாழுதல் என்பது கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்படுகிற அழைப்பு என்பதை நாம் சொல்லாமல் விடலாமா? பாடுகள் என்பது நம்முடைய வாழ்க்கையில வரவே வராது, நமக்கும் பாடலுக்கு சம்பந்தமே இல்லை என்று சொல்ல முடியுமா? இந்த வார்த்தைகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது யாருக்காக? இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்த இதே சிந்தையை நாமும் ஆயுதமாக தரித்துக் கொள்வோமாக என்று சொல்கிறாரே. அப்போது கிறிஸ்துவிடம் இருந்த அதே சிந்தை என்னது? மாம்சத்திலே பாடுபட்டு பாவத்தை ஜெயித்த, பாவத்துக்கு ஒரு முடிமை உண்டாக்கின வேலையை இயேசு செய்தார். அப்போது நம்முடைய வாழ்க்கையில இதை நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய எண்ணத்திலே, நம்முடைய யோசிக்கிற தன்மையிலே ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கன்னு சொல்கிறார். ஆயுதமாக தரித்தல் என்றால் என்ன அர்த்தம்? நம்மையே நாம் ஒரு ஆயத்தப்படுத்தினவர்களாக வாழ்வது. யுத்தத்துக்கு ஆயத்தமான ஒரு வாழ்க்கை தான் ஆயுதத்தினுடைய நோக்கம். ஆயுதத்தை தரித்திருத்தல் என்பது எதிராக யுத்தம்னு ஒன்று இருக்குது. அந்த யுத்தத்தில் இந்த சிந்தை என்ற ஆயுதத்தை கிறிஸ்து பாடுபட்டார், மாம்சத்திலே பாடுபட்டார், அந்த பாடுபடுதல் என்ற காரியத்தை குறித்த சிந்தை வரும் பொழுது எதற்காக என்பதை அறிந்திருக்கிற ஒரு தெளிவு, அது ஒரு ஆயுதமாக இருக்கும் பொழுது பிசாசானவன் சத்ருவானவன் நம்மை ஜெயித்தவனாக அல்ல, நாம் அவனை ஜெயிக்கிற ஒரு யுத்தத்தில் நிற்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அப்போ நம்முடைய சிந்தையை ஆயத்தப்படுத்தும் இந்த காரியத்தை குறித்து வருகிற பொழுது எபேசியர் 6 அந்த அதிகாரத்திலே தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அதை தான் இங்கே சொல்றாரு, கிறிஸ்துவில் இருந்த இதே சிந்தையை நீங்கள் ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள். இப்போ இந்த வார்த்தையெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது நம்மை தேவன் ஒரு யுத்த வீரர்களாக பார்க்கிறார். யுத்த வீரர்களுடைய வாழ்க்கையில் நான் யுத்தமே செய்யாமல் ஜெயிப்பேன்னு சொல்ல முடியுமா? என் வாழ்க்கையில் பாடுகளே இல்லை, பாடுகளே வராது, பாடுகளுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லுவோமானால் அது யுத்தமே செய்யாத ஒரு வாழ்க்கை. யுத்தமே செய்யலைன்னா ஜெயத்தை குறித்த காரியத்தை சொல்வதற்கு அர்த்தமே இல்லாத ஒரு நிலைமையாக போயிடுமே. அப்போ நாம் நம்முடைய சொந்த மாம்சத்தில் அல்ல, நம்முடைய மாம்சத்தை ஜெயிக்கிற யுத்தம், மாம்சத்துக்கு உட்பட்டு வாழ்கிற வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயமாக இருக்கிறேன்னு சொல்கிற வாழ்க்கை அல்ல, மாம்சத்துக்கு விலகின ஆவியின்படி நடக்கிற வாழ்க்கையில வாழ்கிறேன் என்று சொல்லுகிற நிச்சயம். இதை கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து பலப்படுத்துவாராக. ஒரு நாளும் எங்களுக்கு தவறான காரியங்களை அல்ல, தவறான பாதையில் இருக்கிற பொழுது அதிலிருந்து திருத்தி சரியான பாதையில் நடத்துகிறதுக்கு என்று வாக்கு பண்ணுங்கள். அப்பா, உங்களுடைய அன்பு கரங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவில் இருந்த இதே சிந்தையை நீங்களும் தரித்துக்கொள்ளுன்னு சொன்னீங்களப்பா. நாங்களும் பாடுகளை குறித்த காரியத்தை தெளிவான பார்வை, மாம்சத்தோடு யுத்தம் செய்து மாம்சத்தை ஜெயித்த ஒரு வாழ்க்கை, அது எங்களுக்குள்ள எப்பொழுது வெளிப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.